Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியல் இப்போ என்னடா இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. என்னன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வீட்டில் இருக்க மொபைலை நான் எடுத்துகிட்டு போகல, எடுத்துகிட்டே வரலன்னு சொன்ன மல்லியோட மொபைல் எப்படி வீட்டில் இருந்து ஆஃபீஸ் வந்துச்சு? இதாங்க கேள்விக்குறி. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடக்குதுன்னா நம்ம மல்லியும் விஜயும் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நடுவில் நம்ம விஜயை பார்த்து மல்லி சீக்கிரம் போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த டைம் விஜய் சொல்கிறாரு, எங்கேயா போய் காபி குடிச்சிட்டு போவோம், நீ பசியாக இருப்பில்ல அப்படின்னு சொல்ல ஒருத்தங்கிற உடனே நம்மளோட மல்லி சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வெண்பாவை பார்க்காம ஒழுங்காக தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, வெண்பா குட்டியை பார்த்தா தான் எனக்கு அடுத்த இதே எனக்கு கை கால்லாம் ஓடும், ஸோ அதனால் நீங்கள் வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்ல விஜய் நம்மளோட வெண்பா மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ராஜேஸ்வரி பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும் முடிவோடு இருந்தால் அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு சண்டைக்கு வராங்க. உடனே என்ன ஆச்சு என்னன்னு சொல்ல, இங்கப்பா நானும் உன் தம்பியும் ஆஃபீஸில் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறா, இதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணோம் அப்படி இப்படி பிடிச்சி கத்துறாங்க. ஃபோட்டோ நானா, நான் எங்கே எடுத்து அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல உடனே இரு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி அடுத்த ஏழரை ஆரம்பிக்க போகிறாங்க. இது என்னடா புதுசாக இருக்குது, இது நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு எனக்கே ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. ஆமாங்க, அம்மா மல்லி கையில் மொபைல் இல்லை, வீட்டில் இந்த மொபைல் எப்படி ஆஃபீஸ் போச்சு? இது மொதல் கேள்வி. ரெண்டாவது, ஃபைலை கொடுக்க போகிற இடத்துல விஜய் மொபைலும் அங்கே இல்லை, இது எப்படி நடந்துச்சு, இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. எல்லாமே நம்ம செக்யூரிட்டியோட பிளான் தான், செக்யூரிட்டி காசு கொடுத்து இவங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு ராஜேஸ்வரி புதுசாக பிரச்சனை கிளப்பி ஏழரை கிளப்பி பெரிய பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத நம்ம மல்லி அங்கே சோகமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி சீரில் என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற கண்டென்ட்டை பற்றி தான் பேச போகிறவங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நடுவில் நம்ம பெரியம்மா எதுவுமே தெரியாமல் வராங்க. ஏன்னா பெரியம்மாவுக்கு இங்கே நடந்தது எல்லாம் தெரியாது. நைட்டெல்லாம் நம்ம ராஜு ராஜு தான் தூங்கலைங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பிரிக்கலாம், புது பிரச்சனை எதை கொண்டு வந்து சேர்க்கலாம், என்ன பண்ணலாம், ஏது இப்படி அப்படின்னு பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கே நீ இந்த மாதிரி வாய்ஸ் ஸ்டக்காகி பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு பக்கம் எனக்கு பிடிச்ச வில்லி, ஒரு பக்கம் எனக்கு பிடிச்ச மல்லி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ புதுசாக மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து அடிச்சுக்க போகிறாங்க நினைக்கும் போதே எனக்கு மனசு ஐயோ அப்படின்னு வலிக்குதுங்க. மனசு வலிச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். கஷ்டங்கள் இருந்தால் தான் வாழ்க்கை, கஷ்டத்தை கடந்து போனால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு சொல்லிட்டு எங்கள் மாமா சொல்லியிருக்கார். எங்கள் மாமா என்ன பண்ணுறாரு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா, ஹாயாக படுத்துட்டு ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு. நாளைக்கு வேலைக்கு போனோம், அந்த நினப்பு இல்லாமல் தலைவர் ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இப்படி தான் போயிட்டுருக்கு. சரி விடுங்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இதுக்கப்புறம் மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பாக போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் அடுத்தது என்னங்க, புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். மல்லியை பார்த்து விஜய் ஏ நீ சதி பண்ணியா, ஏ ஓய் ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்மளோட மல்லியும் எனக்கு என்ன தெரியும், நான் பாட்டுக்கு சிவனே தான், அந்த எதுக்கு என்ன புது பிரச்சனை கிளப்புறீங்க, புதுசாக மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. என்னதால மல்லி மேலே விஜய் தனி கிரஷ் கொஞ்சம் வந்துருச்சுங்க. அதனால் ராஜேஸ்வரி என்ன பிட்டு போட்டாலும் சரி தட்டு போட்டாலும் சரி நோ சான்ஸ் நோ வே. புதுசாக லைட்டாக கரகரா குறுகுறாம் பிரச்சனை கிளம்பாமல் நம்ம விஜய் தான் இதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக என்னென்ன பண்ண போகிறாரு, எப்படி பாடுபட போகிறாரு, கஷ்டப்பட போகிறாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வியூவர்ஸ் ஆனால் நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா தெரியும். வெயிட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. காத்திருப்பது தான் காதலில் மட்டுமல்ல, இந்த மாதிரி கதையிலும் சுவாரஸ்யம் நிறைய நிறைஞ்சிருக்கும். அதனால் காத்திருக்கிற தப்பு இல்லை. வெயிட் பண்ணி பொறுமையாக சீரியல் பாருங்கள். அப்படி பார்த்தா தான் சீரியல் உள்ள அர்த்தம் உங்களுக்கு புரியும். அந்த அர்த்தம் புரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்த நாள் சீரியல் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீ சீரியலும் பார்க்க போகிறதில்ல, உங்களுக்கு அந்த இதில் இருக்கிற அந்த அர்த்தமும் புரிய போகிறதில்ல. பொருள் இல்லா குரல் குப்பைக்குன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? இல்லை இப்படி சொல்லாத மாற்றி சொல்லாங்க. உப்பில்லா பண்டம் குப்பைக்கே, குப்பைக்கான பண்டம் உப்பில்லை அப்படின்னு எதுக்கு சொல்லியிருக்காரு தெரியுமா? யார் தெரியுமா சொன்னது? கிளிநிலை பிள்ளையார் அப்படின்னு ஒருத்தருங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது இதுதான் சொல்லி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஒருத்தர்கிட்ட போய் மன்னர்கிட்ட பாட்டு பாடுவோம் சொல்லுவாங்க, உப்பு கீரையாவது சமைச்சாரி குப்பை கீரையாவது சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்கும் உப்பு இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உப்பு இல்லா கீரை குப்பைக்கேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்களா, இவர் ஒருத்தர் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டாரு. சரி ஓகே, இப்படி போயிட்டுருக்கு. வேறு என்னென்ன நடக்க போகுது விறுவிறுப்பாக சுறுசுறுப்பானு அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.